ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் ஐம்பத்தி ஏழு இரண்டாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். மிக அருமையான வேத வசனம். தாவீது இந்த இடத்துல இந்த வார்த்தையை சொல்லுகிறதை நாம் வாசித்தோம். இந்த வேத வசனத்தின் கடைசி பகுதியில் கூட உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்று தாவீது சொல்லியிருக்கிறார். மெய்யாகவே நம்முடைய தேவன் உன்னதமான தேவன். அவரை நோக்கி தாவீது கூப்பிட்டிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட காரியங்கள் சோதனைகளின் மத்தியில் அவர் கூப்பிட்டார் என்று இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருக்கு மிகவும் மிகவும் நெருக்கடியான நேரம், அநேக கஷ்டங்கள், நஷ்டங்கள், விக்கினங்கள், அநேக துன்பங்கள், வேதனையின் மத்தியில் அவர் சவுல் அவரை துரத்தி கொண்டு வரும்போது தாவீது இப்படிப்பட்ட காரியங்களின் நிமித்தமாக உன்னதமான தேவனை நோக்கி அவர் கூப்பிடுகிறார். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக போராட்டங்கள், அநேக விக்கினங்கள், அநேக தொல்லைகள், அநேக பிரச்சனைகள் வருகிற போதெல்லாம் நாம் யாரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்றால் உன்னதமான தேவனை நோக்கி நீங்கள் கூப்பிட வேண்டும். தாவீதுக்கு அழைத்தது போல நாமும் உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடும்போது தேவன் நமக்காக எல்லாவற்றையும் செய்கிறவராக இருக்கிறார். அதை தான் தாவீது சொல்லியிருக்கிறார், எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லியிருக்கிறார். மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில தாவீதின் சூழ்நிலை போல உங்களுடைய வாழ்க்கையிலும் பல பயங்கள், பல போராட்டங்கள், விக்கினங்கள் வருகிற சூழ்நிலை நீங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு தாவீது எப்படி உன்னதமான தேவனை நோக்கி அழைத்தாரோ கூப்பிட்டாரோ அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடும்போது தேவன் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில தேவன் எல்லாவற்றையும் செய்து முடித்தார். அவர் எப்பொழுதெல்லாம் கூப்பிட்டாரோ அப்போதெல்லாம் தேவன் அவருக்கு பதில் கொடுத்தார். ஆனால் அவருடைய சூழ்நிலை பார்க்கும்போது சிங்கங்களின் நடுவிலே இருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறது நாம் வேதவசனத்தில் பார்க்க முடியும். விக்கினங்கள் என்னை சூழ்ந்து கொண்டது என்று சொல்லப்பட்டிருக்கிற சொல்லியிருக்கிறார். நஷ்டங்கள் எனக்கு நேரிட்டது, நஷ்டங்கள் கடந்து போக மட்டும் நான் பயந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நஷ்டங்கள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையின் மத்தியில் நாம் சோர்ந்து போகாதபடிக்கு தாவீதை போல உன்னதமான கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி கூப்பிடும்போது தேவன் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில பாருங்கள், அவருக்கு நேரிட்ட எல்லா சூழ்நிலை வந்த எல்லா துன்பங்களிலும் எல்லாவற்றையும் தேவன் அவருக்கு செய்து முடித்தார். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிறேன் என்று விசுவாச அறிக்கையும் அவர் செய்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் சூழ்நிலை கண்டு, விக்கினங்களை கண்டு, வேதனைகளை கண்டு சூழ போராட்டங்களை கண்டு சோர்ந்து போகாதபடிக்கு தாவீது சொன்னது போல எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன் என்று விசுவாச அறிக்கை செய்து அவருடைய வாழ்க்கையில பெரிய வெற்றியை தேவன் எல்லாவற்றையும் அவருடைய வாழ்க்கையில செய்து முடித்தார். இன்னும் வேத வசனத்துல நூத்தி முப்பத்தி எட்டாம் சங்கீதத்துல எட்டாம் வசனம் சொல்லியிருக்கிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கு. தாவீது விசுவாச அறிக்கை செய்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற விசுவாச அறிக்கையை நீங்கள் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் பெரிய வெற்றிகளையும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் அவர் இன்னும் அநேக காரியங்களை கர்த்தரிடத்தில் எதிர்பார்த்து அவரிடத்தில் எல்லாவற்றையும் பெற்றிருக்கிறார். அதனால்தான் தாவீது சொல்லியிருக்கிற வார்த்தை, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், எனக்காக செய்து முடிக்க போகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் சூழ்நிலைகளையோ மற்ற காரியங்களையோ கண்டு சோர்ந்து போகாதபடிக்கு தாவீதை போல எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் உன்னதமான தேவன் என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்வீர்கள் என்றால் உங்களுக்கு இருக்கிற எல்லா காரியத்தையும் தேவன் முடித்து ஆசீர்வதித்து கொடுக்கிறவராக இருக்கிறார். நாமும் தாவீதை போல எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று நம்முடைய வாழ்க்கையில நாம் அறிக்கை செய்வோம். தாவீதை போல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கண்களை முடிச்சு எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். அவருடைய தாவீதுடைய எல்லா சூழ்நிலையின் மத்தியிலும் அவர் சோர்ந்து போகாதபடிக்கு உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிட்டது போல நாங்களும் உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுகிறோம். நீர் அவருடைய வாழ்க்கையில யாவே செய்து முடித்தது போல எங்களுடைய வாழ்க்கையில செய்து முடி முடிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தாவீதின் சூழ்நிலை எத்தனை சூழ்நிலைகள் இருந்தாலும் அதே போல எங்களுக்காக அவர்களுக்காகவும் எல்லாருக்காகவும் நீர் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன், உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். நீர் எல்லாவற்றையும் செய்து முடிக்க போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.